டே கரீனா, கேமை என்னடா பண்ணி வச்சிருக்க?
என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க?
இந்த ஒரு அப்டேட் பண்ணிட்டு கேமில் வந்தால் லாபி செம்மையாக வச்சிருந்தானோ. அதுக்கப்புறம் ஈவெண்ட்டில் போய் பார்த்தா நீரோன்னு ஒரு கேரக்டர் ஃப்ரீயாகவே கொடுத்து வச்சிருக்கான். இது என்னமோ டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணு போல. அது என்ன டாஸ்க்னா, இல்லை பிஆர்ல சிஎஸ்ல ஒரு 20 கிலோ அடிச்சானா ஒரு பண்டில் கொடுத்துருவான் ஃப்ரீயாகவே. அதுக்கப்புறம் லாபியில் வந்து பார்த்தா மொக்கையாக கொடுத்து வச்சிருந்தானோ, எப்போதுமே கொடுக்குற மாதிரி. அதுக்கப்புறம் இந்த புதுசாக வந்திருக்க கிங்கஸ்ட் கன் எடுத்து ப்ளே பண்ணால் அல்டிமேட்டாக இருக்குது. ரேஞ்சிலையும் சரி டேமேஜையும் சரி நல்லாவே அடிக்குது. அதுக்கப்புறம் இந்த அப்டேட்டில் பாட்டுக்கெல்லாம் கரீனா பவர் ஏற்றி விட்ருக்கான். அது ஒரு அடி அடிச்சா ரெண்டு அடி விழுவுது. இதுக்கப்புறம் பாட்டை பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே போகாதீங்க, ரெண்டு அடியில் கொண்டு போயிடும். அப்புறம் இந்த அப்டேட்லேருந்து பாய் அடிச்சா எப்படி தான் வரும். இந்த அனிமேஷன் சுத்தமாக எனக்கு பிடிக்கல. ஸோ உங்களுக்கு பிடிச்ச கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இது என்னன்னே தெரியல எனக்கு. அதுக்கப்புறம் இந்த ஒரு பிங்க் டைமண்ட் ரிட்டர்ன் பேக் வந்துடுச்சு. இது சிஎஸ்ல பிஆர் மேட்ச் விளாண்டா கிடைக்கும் போல், கிளைம் பண்ணிக்கலாம். இதை வச்சு என்ன பண்ணுன்னு தெரியல. அதுக்கப்புறம் இந்த ஒரு லோட சாண்ட் விட்டுருக்கானோ. இது எப்படின்னா நீங்கள் நாக்கானீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஒன்று காமிக்கும். அதை கிளிக் பண்ணால் ஒரு 7 செகண்ட் ரிவ்யூ ஆகிடும். இந்த ஒரு அப்டேட் எனக்கு பிடிக்கல. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதை மாதிரி யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் இன்ஸ்டாவில் பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். So bye guys.